اقرأ باسم ربك الذي خلق.
அல் குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 109 அல்'காஃபிரூன் இறைமறுப்பாளர்கள். மொத்த வசனங்களின் எண்ணிக்கை 6. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். நபியே, நீர் கூறுவீராக, இறைமறுப்பாளர்களே, நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். நான் வணங்குபவனை நீங்கள் வணங்குவோர் அல்ல. நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவன் அல்ல. நான் வணங்குபவனை நீங்கள் வணங்குவோர் அல்ல. உங்களின் மார்க்கம் உங்களுக்கு, எனது மார்க்கம் எனக்கு. அத்தியாயம் 109, வசனம் 1-6 வரை.